வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நம்ம ஜூலை மாதத்தினுடைய பன்னெண்டு ராசிக்குண்டான பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை, ஆக முப்பத்தி ஓரு நாட்களுக்கு எந்த ராசியினர் எந்த பாவகத்தின் அடிப்படையில் வெற்றி பெறுவதற்குண்டான சூழல்கள் எவ்வகையான நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படின்றத ஒரு சிறிய கான்செப்டாக நம்ம தொகுத்து பார்த்துக்கலாம். ஒவ்வொரு மாதமும் நாம் பார்க்கக்கூடிய மாத பலன்கள் என்பது சூரியன், சுக்கிரன், புதன் இப்படி மாத கிரகங்களினுடைய நகர்வுகளை வச்சு பார்க்குறோம். கோச்சார ரீதியாக வருட கிரகங்களான குரு பகவான் தொடர்ச்சியான பலன்களை கொடுக்கிறதும், ராகு பகவான் ஒன்றரை ஆண்டுக்கு முறை ஒரு முறை பயிற்சியாகி பலாபலன்களை கொடுத்துட்டுருக்கிறதும், சனி பகவான் ஒரு பாவகத்தில் இரண்டரை ஆண்டுகள் தங்கி பலாபலன்கள் கொடுக்கிறதும் ஒருவருடைய வாழ்க்கையினுடைய பல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றன. ஆக ஒவ்வொருவரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நமக்கு நல்ல நேரம் நல்ல காலங்கள் வராதா, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான நம்மளுடைய சூழல் எப்பொழுது, நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஏன் வெற்றி பெறவில்லை அப்படின்ற எண்ணற்ற கேள்விகளோடு வந்து கொண்டிருக்கிறோம். அதனால் சந்திரன் நினைக்கக்கூடிய காரியங்கள் என்ன அப்படின்னா, ஒரு க்ஷணப்பொழுது, ஒரு க்ஷணப்பொழுதில் கிரகங்கள் நினைக்குது அப்படின்னா அந்த வாழ்க்கையினுடைய உயர்வுகள். அப்போ ஒரு உயர்வு நடக்குது, ஒரு காலத்தினுடைய காட்சி நடக்குது, அவன் வெற்றி பெறக்கூடிய சூழல் வருது அப்படின்னா அந்த ஒரு நொடிப்பொழுதில் அவனுடைய வாழ்க்கை திருப்புமுனையாக மாறிவிடும். அதனால தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் ப்ரொடக்ஷன் சொல்லக்கூடிய காலங்கள் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் நல்லபடியாக பரிசீலனை பண்ணிக்கணும். எந்த பரிகாரங்கள் செய்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய சகல செல்வங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிறந்த ஜோதிடர்கள்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். உங்களுடைய ஜாதகத்தில் சந்தேகங்கள் இருக்குதுன்னா கூட நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி அன்பர்களே, ஆமாம், உங்கள் ராசியாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஆமாம், குருவுடைய இடத்துல இருக்கார். அதுக்கு வீடு கொடுத்த அதிபதி பஞ்சமஸ்தானத்தில் பயணம் பண்ணுறார். எப்படி மிராக்கெல்லாம் நடக்குது பாருங்கள். ஆமாம், எல்லாமே சொல்கிறா அந்த கும்பராசிக்கு ஏழரை சனியுடைய தாக்கம் வேலை செஞ்சுட்டுருக்கு அப்படின்னு. ஆமாம், வாழ்க்கையில் எப்போ சார் முன்னுக்கு வர்றது? ஆமாம், நம்மளுடைய எப்பவுமே ஒரே பாதையாக அப்படியே பைபாஸே இருந்துட்டால் எப்போ சார் நம்ம நம்மளுடைய கஷ்ட நஷ்டம் எப்போ தெரிஞ்சிக்க முடியும்? பிற மனிதனுடைய கஷ்டங்களை நாம் எப்படி புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் ஒரு அறநிறை தொழில் வாங்கணும் அப்படின்னா, வாழணும் அப்படின்னா, நாம் அந்த கஷ்டத்தை அனுபவித்தால்தான் பிறருடைய கஷ்டம் நமக்கு தெரியும் சார். கண்டிப்பாக தெரியும். அந்த சாப்பாட்டினுடைய விலை என்ன அப்படின்னு தெரியாமலே நம்ம போயிட்டோம் அப்படின்னா அதனுடைய மதிப்பு தெரியாது போயிடாது கண்டிப்பாக. அப்போ மிகப்பெரிய ஒரு அறிஞர் பெருமக்கள், லட்சியவாதிகள், அந்த எல்லையை தொட்டவர்கள், இந்த உலகளாவிய புகழ் பெற்றவர்களுடைய அடிமட்ட வாழ்க்கை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜீரோவிலிருந்து தான் தொடங்குது.
ஆமாம், அப்படியே குடும்பம் பெரிய பெரிய ராஜாக்கள் குடும்பம் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. அந்த ராஜாக்கள் குடும்பம் மாதிரிலாம் இல்லை. ஒருவேளை சோற்றுக்கே இல்லாமல் பசியும் பஞ்சமுமாக வந்தவர்கள்தான் உயரிய விருதுகளையும் உயரிய சான்றோர்களாகவும் மாறியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலம்தான் இப்போ கும்பராசிக்கு போயின்ட்டுருக்கு. ஆமாம், நிறைய விஷயங்கள், நிறைய தத்துவங்கள் அவங்களுக்கு இப்போ தத்துவங்கள் எல்லாம் வாழ்க்கைக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும் அந்த மாதிரி காதில் கேட்கும்போது. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலம். இருந்தாலும் ராகு பகவான் ராசியில் வந்துருக்கார். அலாவிதிய பிரம்மாண்டமான திங்கிங்கள், யோசனைகள், ஒரே நேரத்தில் பல ஆயிரம் சிந்தனைகள் உள்ளே வந்து போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ நடக்குது. குடும்பத்தில் சம்பாதிக்கும் நபராக நீங்கள் மாறியிருப்பீர்கள். ஒரு பிள்ளை படிச்சுட்டே வந்துட்டுருக்கான், உத்தியோகத்துக்கு போகக்கூடிய வயசாகி போச்சு, கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் போவான், சம்பாதிப்பான், நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் பிள்ளைகளால் இப்போ வருமானங்கள் கூடுதலாக ரெட்டிப்பாக வரும். அதுலேயும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனங்கள் பேசக்கூடிய வாய்ப்புகள். இந்த காலகட்டத்தில் குடும்பங்கள் அமைத்து கொள்கிறோம் அப்படின்னா ரொம்ப எடுத்த எடுப்பிலே வந்து முடிவில்லை. நிறைய ஆராய்ச்சி மனப்பான்மையோடு செய்யணும். ஒரு ஜாதகம் வருது அப்படின்னா நிறைய நுணுக்கங்களை பார்க்கணும். சரியான ஜாதகமாக, டேட்டை மாற்றி கொடுத்துருக்காங்களா, இல்லை ஏதாவது அதில் தப்பு தண்டா இருக்கா அப்படின்றத இந்த நேரத்தில் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணணும். அதுக்குண்டான டைமிங் தான் இதெல்லாம். ஏன்னா இப்போ கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும். ஒரு செயின் லிங்க் ஒன்று உங்களுக்கு வந்துடும். அந்த செயின் லிங்க் வந்து நம்மளை வந்து ஒரு சூழ்நிலை கைதியாக மாற்றுறதுக்கு உண்டான சூழல்லாம் நடக்கும். இதுலேயும் நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். எல்லாமே கேட்குற ப்ரொடக்ஷன் அதுதான். நான் எங்கே சார் பாதுகாப்பாக இருக்கணும், எனக்கு எதெல்லாம் நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதை தான் ஒரு ஜாதகத்தில் மைனஸ் என்ன அப்படின்னு தான் தெரிஞ்சிக்க விரும்புகிறாங்க. அப்போ வரக்கூடிய ஜாதகங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ணி வர மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமைஞ்சிரும். அதனால் அதில் கவனமாக இருங்கள் அப்படின்ற ஒரு விஷயந்தான் சொல்லப்படுது. அதே நேரத்தில் நண்பர்கள், கூட்டாளிகள், ஷேரு, பிஸ்னஸ்ஸு இது எல்லாமே வந்து தொழிலாளி பிரச்சனை பண்ணுவாங்க சார். நம்மக்கிட்ட வேலை செய்கிற ஆட்களால் சில பிரச்சனைகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்கும். அதனால் கவனமாக இருங்க. மனைவியாரோடு கருத்து வேறுபாடு வந்தாலும் விட்டு கொடுத்து செல்லுங்கள். இந்த காலகட்டத்தில் எல்லாமே இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கை இனிமையாக செல்லும். ஆமாம், புத்திரனால் யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு டைமிங் இருக்குது அப்படின்னா பிள்ளைகளுக்கு வெளிநாட்டு யோகங்கள்லாம் இப்போ கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம்.
இந்த மாதம் ஒரு அழகிய பியூட்டிஃபுல்லான ஒரு வண்டி வாகனம் வாங்குவதற்குண்டான சூழல் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கும். இந்த வீடு வாடகையில் இருக்கேன் சார், இந்த வீடு எனக்கு பிடிக்கவே இல்லை, ஏதோ ஒரு இடத்துக்கு ஒரு கம்ஃபர்டபுளாகவே எனக்கு இல்லை, எனக்கு ஏற்ற மாதிரி வீடே அமைய மாட்டேங்குது சார், நான் தேடிண்டே இருக்கேன். இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வீடு அமைஞ்சிரும். வீடு வாங்குவதற்குண்டான சூழலும் அமைஞ்சிரும். ஆமாம், தாயார் வழி உறவுகளில் வந்து சுப செலவுகள் நடக்கும், இல்லை அவங்க மூலிமா உங்களுக்கு வருமானங்கள் வரும். இந்த ரெண்டு விஷயமே வந்துடும். ஆமாம், விவசாயத்துறையில் மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக நீங்கள் மாறுவதற்குண்டான சூழல்கள் நடக்கும். ஆமாம், காதல் கலைகள், கட்டுரைகள், இலக்கணங்கள், பேச்சு திறன்கள் இதெல்லாமே இலக்கிய சிந்தனை உள்ளவர்கள், அரசியல் துறையில் இருக்கக்கூடிய பேச்சாளர்கள், இவங்களுக்கெல்லாம் வெற்றி மீது வெற்றி கிடைப்பதற்குண்டான சூழல்கள் கிடைக்கும். ஆயுள் பலம் பயம் நீங்கும் சார். முதல்ல ஆயுள் பயம் நீங்கும். நிறைய பிறருடைய பணம், சொத்துக்கள் உங்களுடைய கையால் வந்து போகும். நிதி நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம். கமிஷன் அடிப்படை துறையில் வேலை செய்வங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம். புத்தக ஷாப் வச்சுருக்கவங்களுக்கு யோகம். அப்போ ஸ்டேஷ்னரி வச்சுருக்கவங்களுக்கு யோகம். ஹார்ட்வேர்ஸ் கடைக்கு யோகம். இந்த மாதிரி தொழில் ரீதியான வருமானங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க போகிறது.